வணக்கம், நான் உங்கள் ஏஜி சத்யன். இப்போ நம்ம அரசாங்கம் பல திட்டங்களை செயல்படுத்துறாங்க. புதுசு புதுசா டெக்னாலஜிஸ் எடுத்துட்டு வராங்க, புது பில்டிங்ஸ் கட்டுறாங்க, புது ஃபேக்டரிஸ் உண்டான சப்போர்ட் பண்றாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய டெவலப் பண்றாங்க. ஆனாலும் சில அரசாங்கங்கள் நல்ல மக்களுக்காக செய்து கடைசியில அடுத்த முறை அவங்களால ஆட்சிக்கு வர முடியுமா அப்படின்னு சில இடங்கள்ல ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பர்ஃபார்ம் பண்ண கவர்மெண்ட் அடுத்த வாட்டி ஒன்றும் இல்லாமல் போயிருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாலும் அந்த ஒரு ப்ராஜெக்டுக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. நீங்க ஒரு ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கு பீரியாடிக்கலான ஒரு மெயின்டெனன்ஸ் ரிவ்யூ, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து ஒவ்வொருத்துக்கும் பண்றப்போ அது மக்களுக்கு வந்து ஒரு சிறந்த பலன் கொடுக்குது. அது வந்து மக்கள் வந்து இதன் மூலியமா உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு விருப்பப்படுவாங்க. ஆனா நம்ம திறப்பு விழாவை பிரம்மாண்டமா பண்றதும் அதை மெயின்டைன் பண்ணாம விடுறதுனால அன்னைக்கு தேதிக்கு நீங்க ஓப்பன் பண்ணி ஒரு மாசத்துக்கு ஒரு ப்ராஜெக்ட் நல்லா இருக்கு, மக்கள் பாராட்டுறாங்க, அதுக்கு உண்டான ஃபர்தர் ஃபாலோ அப், அப்படி இல்லைன்னா அதுக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் அது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் இருக்கு. அதுவும் நம்மள மாதிரியான ஒரு இந்தியன் ப்ராஜெக்ட். வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய ப்ராஜெக்ட்டுக்கு கண்டினியூஸா ஒரு பிரைவேட் கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்து அதை மானிட்டர் பண்ணி அதை மெயின்டைன் பண்றாங்க. திறக்கிறப்ப எப்படி இருக்கோ அதை கண்டினியூஸா மெயின்டைன் பண்றாங்க. ஸோ இதன் மூலியமா நான் என்ன சொல்றேன்னா, மெயின்டெனன்ஸ் வந்து ஒவ்வொரு ப்ராஜெக்டுக்கும் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஒரு அரசாங்கத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே இருக்குதுங்க, நீங்க ஏதோ புதுசா சொல்றீங்க நினைக்கலாம், ஆனா அதெல்லாம் உண்மையாக நடந்துட்டு இருக்கா. அதன் மூலியமா வரக்கூடிய விளைவு, நீங்க எவ்வளவு பெரிய அரசியல் களத்துல விளையாடினாலும் இது மாதிரியான சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ், போர் மெயின்டெனன்ஸால வரக்கூடிய விளைவுகள், அதனால வரக்கூடிய விபத்துகள், நம்ம நடக்கக்கூடிய இந்த உயிர் பலி, காயங்கள், இதெல்லாம் வந்து மக்கள் மனிதரை நீங்க பண்ண நல்ல விஷயம் எல்லாம் மறந்துட்டு இதுதான் முதல்ல போய் நிற்குது. ஸோ அதனால தயவு செய்து ஒரு மெயின்டெனன்ஸ்க்கு உண்டான இம்பார்ட்டன்ட்டை ஒரு அந்த அரசாங்கம் கொடுக்குதோ அந்த அரசாங்கம் வலுவான ஒரு அரசாங்கமா இருக்கும். அதுக்கு அதிகாரிகள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த ப்ராஜெக்டை சக்சஸ் ஆகுறதுக்கு அவங்க தான் ஒரு காரணமா இருக்கு. இது ஒரு பொதுமக்களுடைய குரலா சொல்ல வேண்டியதா இருக்க தவிர இது எதையும் குறை சொல்ற மாதிரி இல்லை. ஏன்னா நல்ல அரசாங்கம் விழக்கூடாது அப்படின்றதுதான் ஆசை. உங்களுக்கே புரிஞ்சிருக்க, புரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பப்ளிக்கும் நமக்கும் வந்து ஒரு ஒரு கவர்மெண்டோட ப்ராப்பர்ட்டியை, பொது ப்ராப்பர்ட்டியை மெயின்டைன் பண்ற ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கும் இருக்கு. அதனால குப்பைகளை குப்பை தொட்டியில போடுங்க. ஒரு இடத்துல போய் ஒரு அரசாங்க பொருளை உபயோகப்படுறப்போ அதை பார்த்து உபயோகப்படுத்துங்க. பஸ்ஸா இருந்தாலும் சரி, ட்ரெயினா இருந்தாலும் சரி, பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு சுய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். மற்றவங்களை குறை சொல்றது கடைசியா தான் நடக்கும். ஆனால் நீங்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு அரசாங்கத்தால் இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் கை கோர்க்கணும். அதுக்கு அரசாங்கம் துணை நிற்கணும். அரசாங்கம் அடுத்த கட்டத்தை போகணும்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.